அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு பெண்களுக்கெல்லாம் தேவைப்படக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. அதனால யாருமே ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. மிக அற்புதமான ஒரு விஷயத்தை தான் நான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நாளைய தினம் நம்முடைய நிலைவாசலுக்கு வெளியில நாம் செய்ய வேண்டிய ஒரு சின்ன வழிபாடு தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதனால மிக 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 முக்கியமான ஒரு பதிவு தான் இது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில நம்ம மகாலட்சுமி தாயாரை வீட்டிற்குள்ளார வரவேற்பது அப்படிங்கிறத செய்வோம். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த நிலைவாசல்ல அந்த மரச்சட்டம் இருக்குது இல்லை, அதிலே வந்து மகாலட்சுமி தாயாரோட பாதங்களை வரைஞ்சி வச்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கூட தரையில தாயாரோட பாதங்கள், வலது பாதம் கொஞ்சம் முன்னாடியும் இடது பாதம் கொஞ்சம் பின்னாடியும், அதுல மஞ்சள் குங்குமம் பூக்கள்லாம் போட்டு அம்பால நம்ம வீட்டுக்கு வரவேற்போம். மற்ற வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம நிலைவாசலுக்கு நிறைய முக்கியத்துவம் தருகிறோமோ இல்லையோ, நாளைய தினம் எக்காரணத்தை கொண்டும் பெண்கள் யாருமே தவற விட்டுடாதீங்க. வருடத்திலேயே வரக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு நாள். அதனால அனைவரும் இந்த விஷயத்தை நீங்க நிலைவாசல்ல செய்யுங்க. ஆடி மாதமும் வேப்பிலையும் நம்ம பிரிக்க முடியாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த வேப்பிலை அப்படிங்கிறது ஒரு பெண் சிவபெருமான் கிட்ட வாங்கின ஒரு சாபத்தால அல்லது வரத்தாலன்னு கூட சொல்லலாம். அவங்க வந்து பூலோகத்துல வேப்பிலை மரமாக வந்து உருவெடுத்தாங்க. ஆடி மாதம் முழுவதும் மக்கள் உன்னை கொண்டாடுவார்கள் அப்படின்னு சிவபெருமான் அவங்களுக்கு வரம் கொடுத்தாங்க. ஆக்சுவலா ஆடி அப்படிங்கிறது ஒரு பெண்ணினோட பெயர். சிவன் மேல் கொண்ட அதீத காதலினால் வந்து அவங்க பராசக்தி, அதாவது பார்வதி தேவி இல்லாத நேரத்துல சிவபெருமானை நெருங்கியதும் இந்த கசப்பு வாடையே அவங்க சிவபெருமானுக்கு அவங்க யார் அப்படிங்கிறத உணர்த்தியது. இது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனா நாளைக்கு நிறைந்த பௌர்ணமி, அதுவும் ஆடி மாத பௌர்ணமி. இந்த பௌர்ணமிக்கும் வேப்பிலைக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பௌர்ணமி வந்து சந்திரன் முழு பிரகாசத்தோடு வானத்துல ஒளி வீசி கொண்டிருப்பார். சந்திரனுக்கு உரிய சில மூலிகைகள், சில மரங்கள் அப்படின்னு இருக்குது. அதுல மிக முக்கியமான மரம் வந்து பலாச மரம் அப்படின்னுவாங்க, முருக்க மரம். இரவில் ஒளிரும் பூ கொண்ட ஒரு மரம்னு சொல்லுவாங்க. அது இல்லாம வெள்ளை அரளி சந்திரனுக்கு உரியது. அதே போலவே வேப்ப மரம், சஞ்சீவினி மரம் அப்படின்னு இதற்கு பெயர். இதுவும் வந்து சந்திரனுக்கு உரியது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஜாதக ரீதியாக பார்த்தோம்னா நம்ம பார்வதி தேவிக்கு உரிய ஒரு விருட்சம் அப்படின்னா இந்த வேப்ப மரம் தான். ஸோ நாளைக்கு நம்ம அவங்கள தான் வந்து வீட்டுக்கு அழைக்க போறோம். பார்வதியோ லக்ஷ்மியோ எந்த பெண் தெய்வமோ நம்ம அழைச்ச உடனே நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வர போறாங்க. ஸோ அவங்களுக்கு உரிய ஒரு பொருளை நம்ம வந்து வீட்டோட நிலைவாசல்ல வைத்து அவர்களை வாசலிலேயே மனம் குளிரச் செய்து நம்ம வீட்டுக்கு அழைத்தோம்னா நிச்சயமாக அவர்கள் நம் வீட்டிலேயே நித்திய வாசம் செய்வார்கள்.
பொதுவாக இந்த வேப்பிலையை நம்ம கீழே வச்சு அதற்கு மேலே ஒரு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த வேப்பிலை அப்படிங்கிறது கொஞ்ச நேரத்தில் வாடி போயிடும். நாளைய தினம் நாம் செய்ய வேண்டியது ஜஸ்ட் இதை மாதிரி ஒரு சின்ன சொம்பு எடுத்துக்கோங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வேண்டாம், நான் வந்து காப்பர் அதாவது செம்பு எடுத்திருக்கிறேன். நீங்கள் பித்தளையோ அல்லது செம்போ மண்ணோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் நீர் வந்து ஃபில் பண்ணிடுங்க. மஞ்சள் குங்குமம் அப்படிங்கிறத வச்சிடுங்க. இதில் நாம் சேர்க்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன எடுத்திருக்கிறேன்னா மஞ்சள் பொடி, ஏலக்காய் தூள், பச்சை கற்பூரம். இதை எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த தண்ணீரில் சேர்த்துடலாம். அதாவது வாசனையும் மங்களமும் நிறைந்த பொருட்களை நம்ம வந்து இதில் சேர்க்கிறோம். நீங்கள் இந்த மூன்று பொருளுக்கு பதில் வேற ஏதாவது உங்ககிட்ட பொருள் இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து தாராளமாக இதில் சேர்த்துக்கலாம். இதில் உதிரி பூக்கள் போடலாமா, அது உங்களோட விருப்பம் தான், போட்டுக்கலாம். இதை வந்து உங்களுடைய நிலைவாசலுக்கு வலது பக்கமோ அல்லது இடது பக்கமோ ஏதாவது ஒரு பக்கம் நீங்கள் இதை வச்சிங்கனாலே போதும், அம்மன் வந்து அவ்வளோ மனம் குளிர்ந்து போவாங்க. நம்ம வந்து வேப்பிலையை சொருக செய்வோம். சில பேர் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வேப்பிலை அப்படிங்கிறது கிடைக்காது அவங்களுக்கெல்லாம். அது கிடைக்காதவங்களை பற்றி பிரச்சனை கிடையாது. கிடைக்கும் பொழுது அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நாளைக்கு ஆடி 4வது வெள்ளி நிறைந்த பௌர்ணமி வரக்கூடிய நாள் அப்படிங்கிறதால நம்ம இந்த பொருளை தண்ணீரோடு சேர்த்து நம்ம வந்து இதை நிலைவாசலுக்கு வெளியில வைக்கிறோம். பொதுவாகவே இந்த மாதிரி சொம்பு நிறை சொம்பு வச்சு நம்ம வெளியில வைப்போம் இல்லையா, கலசம் மாதிரி ஒரு உருவத்தை வைப்போம். அந்த கலசம் அப்படிங்கிறது பூரணத்துவத்தை குறிக்கும். பூரணம்னா நம்ம வாழ்க்கையில அனைத்து செல்வங்களும் நம்ம நிறைந்து இருக்குது, வளமான வாழ்க்கை அப்படிங்கிறது உறுதி அப்படிங்கிறதாலதான் இந்த கலசத்தை நம்ம வந்து வெளியில வைப்பாங்க. நீங்க கிரகப்பிரவேசம்லாம் போனீங்கன்னா கூட நிலைவாசலுக்கு இரண்டு பக்கமும் ஒரு பெரிய இது குடம் வைத்து அதுல வந்து தேங்காய் மாவிலையெல்லாம் வச்சிருப்பாங்க. ஜஸ்ட் நீங்க இதை மட்டும் உங்க வீட்டுக்கு வெளியில வச்சீங்கன்னா போதும். உங்களுடைய அந்த சொம்பு எந்த அளவு இருக்குதோ அது எவ்வளோ வேப்பிலை பிடிக்குமோ அந்த அளவு நீங்க வச்சீங்கனாலே போதும், நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஏதாவது ஒரு பக்கம் மட்டும் வையுங்க, வச்சுட்டு நீங்க இத நாள் முழுக்க அங்க இருக்கணும். இதை நீங்க வச்சுட்டு என்ன நீங்க சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டலக்ஷ்மியே வருக ஐஸ்வர்யம் தருக அப்படிங்கிறத மட்டும் நீங்க சொன்னீங்கன்னா போதும். அஷ்டலக்ஷ்மியே வருக ஐஸ்வர்யம் தருக அப்படிங்கிறத மட்டும் நீங்க சொல்லுங்க. அத மாதிரி கதவு நீங்க நாளை காலையில பின்புற கதவு இருந்துச்சுன்னா அதை ஓப்பன் பண்ணிட்டு முன்புற கதவை நீங்க திறக்கலாம். பின்புற கதவு இல்லைன்னா நீங்க பால்கனி டோர் எதையாவது ஒன்றத்தை திறந்துட்டு மூதேவி வீட்டில் இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் அதன் வழியாக வெளியில போகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்ரீதேவியை மகாலட்சுமியை வரவேற்க முன்பக்க கதவை நீங்க திறக்கலாம். அப்ப நீங்க சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை அஷ்டலக்ஷ்மியே வருக ஐஸ்வர்யம் தருக அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க. எந்த அளவுக்கு உங்க நிலைவாசலை நீங்க அலங்காரம் பண்ண முடியுமோ, வாசனை நிறைந்ததாக வைக்க முடியுமோ அந்த அளவு நீங்க வைக்கலாம். கீழே வந்து ஒரு தட்டு வச்சு அதுக்கு மேலே இந்த சொம்பை வந்து நீங்கள் தாராளமாக வைக்கலாம். அதே போலவே நாளை நல்ல அழகாக சாணம் இருந்துச்சுன்னா, பசுஞ்சாணம் இருந்துச்சுன்னா அதை தெளித்து கோலம் போட்டு காவியம் அடிங்க. அதுக்கு மேலே நீங்கள் மஞ்சள் தண்ணீரை தெளித்து விடுங்கள். நல்லதொரு லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது ஏற்படும். எந்தவித கெட்ட துர்சக்திகளும் நம்ம வீட்டுக்குள்ளார நுழையாது. இதை நம்ம நிலைவாசல்ல வைக்கும் பொழுதே இது வந்து அது எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணிட்டு நல்லவற்றை மட்டும்தான் உள்ளார அனுப்பும். ஏன்னா நாளைக்கு நம்ம அவ்வளோ விஷயங்கள் செய்ய போகிறோம், நிறைய சின்ன சின்ன வழிபாடுகள் செய்ய போகிறோம். அந்த சின்ன வழிபாடுகள் எல்லாமே வெற்றி அடைஞ்சாலே நம்ம வாழ்க்கையில பாதி பிரச்சனைகள் குறைஞ்சிடும். சரிங்களா?
இவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. ஜஸ்ட் இடதுபுறமோ அல்லது வலதுபுறமோ நிலைவாசலுக்கு வெளியில், அதாவது அந்த மரக்கதவு இருக்கும் இல்லையா, அதற்கு வெளியில் கீழே வந்து ஒரு தட்டை மட்டும் வச்சிடுங்க. நம்ம வந்து இன்றைக்கே எல்லாமே சுத்தம் பண்ணியிருப்போம், அல்லது நாளைக்கு காலையில் நிறைய பேர் வெளியில் நம்ம கோலம் போடுறதுக்காக எல்லாத்தையும் வந்து கழுவி விடுவாங்க. ஸோ அப்போ நீங்கள் தட்டு வச்சு அதில் ஏதாவது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பூக்களை வச்சுட்டு நடுவில் இந்த மாதிரி சொம்பு வைங்க. இது வந்து நாளை முழுவதும் இதை வைக்க வேண்டிய நேரம் என்ன அப்படின்னா, நீங்கள் எப்போ குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கீங்களோ அப்போ நீங்கள் வைக்கலாம். இப்போ பெண்கள் வைக்க முடியல, என்னோட கணவர் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் வைக்கலாம். அவரே கூட பூஜை அறையில் விளக்கேற்றுவதும் பண்ணலாம். சிம்பிளாக ஒரு விளக்கு மட்டும் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். மறுநாள் இந்த தண்ணீரை எடுத்து நம்ம வீடு முழுக்க தெளிக்கலாம். வேப்பிலையை கால்படாத இடத்துல போட்டுடலாம். வாடிய பூக்களையும் நம்ம கால்படாத இடத்துல போட்டுடலாம். ஸோ இதை நீங்கள் அவசியம் பண்ணுங்க. அதை மாதிரி நீங்கள் உங்களுடைய நிலைவாசல் கதவை திறக்கும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.